அவருடைய பெயர் ரமேஷ். வயசு 40 ஆகுது. இன்னும் கல்யாணம் ஆகலை. இவர் கோயம்புத்தூரில் ஒரு வாடகை வீட்டில் குடியிருந்துட்டு வராரு. இவர் ஒரு பிளம்பராக வேலை செஞ்சுட்டு வந்தார். ஆனால் இப்போ அவருக்கு எல்லா வேலையும் தெரியறதுனால அந்தந்த சைட்டில் விசிட் பண்ணுற வேலையை தான் செஞ்சுட்டு வராரு. ஒவ்வொரு சைட்டாக போயிட்டு அங்கே எல்லாம் வேலை எப்படி நடக்குது, ஒழுங்காக நடக்குதா அப்படின்னு செக் பண்ணிட்டு வர்றது தான் இப்போது இவருடைய வேலையாக இருக்குது. இவருடைய முதலாளியின் பெயர் கோபால். கோபால் ஒரு நாள் ரமேஷை அழைச்சு, நீ வந்து ஈரோட்டுக்கு போயிட்டு அங்கே சைட்டில் எப்படியெல்லாம் வேலை நடக்குது அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. ரமேஷ் வந்து ஈரோட்டுக்கு போயிட்டு அங்கே சைட் எல்லாமே பார்த்து, முதலாளி இப்போ ஈரோடு பஸ் ஸ்டாண்டுக்கு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்க்கறதுக்காக ஈரோடு பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணுறாரு. கொஞ்ச நேரத்திலே வந்து முதலாளியும் வந்துடுறாரு. வந்ததுமே சைட்டில் வேலையெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்னு முதலாளி கிட்ட ரிப்போர்ட் கொடுக்குறாரு. அப்போது கோபாலு வந்து ரமேஷ் கிட்ட கேட்குறாரு, உனக்கு இப்போ வயசு 40 ஆயிடுச்சுடா, நீ எப்போதாண்டா கல்யாணம் பண்ண போற, இன்னும் கொஞ்ச நாளில் நீ தளர்ந்துடுவ, அப்போது உனக்குன்னு ஒரு பெண் வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதற்கு ரமேஷ் ரொம்ப மௌனமாக இருக்கிறாரு. உடனே கோபமான முதலாளி என்ன சொல்கிறாருன்னா, இங்கே பாரு ரமேஷ், எனக்கு பொறுமையும் ஒரு அளவாக தான் இருக்கும். நானும் பொறுத்து பொறுத்து நான் உங்ககிட்ட கேட்டுகிட்டே இருக்கேன். ஆனால் நீ எந்த விதமான பதிலும் சொல்கிறதில்ல. இன்னும் நான் உனக்கு ஒரு மாதம் டைம் தரேன். இந்த ஒரு மாதத்தில் நீயா ஒரு பொண்ணை பார்த்துட்டு இந்த பொண்ணை நான் கட்டிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னேன்னா அந்த பொண்ணை நான் உனக்கு கட்டி வைப்பேன். அப்படி இல்லைன்னா அடுத்த ஒரு மாதத்தில் நான் எந்த பொண்ணை நான் தாலி கட்ட சொல்கிறேனோ அந்த பொண்ணு கழுத்தில் நீ தாலி கட்டணும், உனக்கு ஒரு மாதம்தான் டைமு அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக கிளம்பி போயிடுறாரு. அப்போ ரமேஷ் வந்து முதலாளி போன பிறகு அந்த பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துட்டு தன்னுடைய கடந்த காலத்தை பற்றி நினைச்சு பார்க்குறான். ரமேஷோட சொந்த ஊர் வந்து மதுரை. சின்ன வயசுலேயே அவருடைய அம்மா வந்து இறந்து போயிடுறாங்க. அதனால அவங்களுடைய அப்பா வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிடுறாரு. பண்ணிட்டு ரமேஷை அவருடைய பாட்டிக்கிட்டேயே கொடுத்து அனுப்பிடுறாங்க. அதாவது தன்னுடைய தாயோட அம்மா கிட்டேயே கொடுத்து அனுப்பிடுறாங்க. அவர் வேறொரு கல்யாணம் பண்ணதுனால ரமேஷை அங்கேயே விட்டுட்டு அவர் வேறொரு ஊருக்கு போயிடுறாரு. அவர் அவருடைய மனைவி கூட அங்கே போனதுனால இங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு கண்டுக்கிறதே கிடையாது. கடைசியில் பாட்டியோட அரவணைப்பில் தான் ரமேஷ் வளர்ந்துட்டு வராரு. பாட்டி தான் வந்து வேலைக்கெல்லாம் போயிட்டு அதில் கிடைக்கக்கூடிய வருமானத்தை வைத்து ரமேஷை வளர்த்து வந்தாங்க. கஷ்டப்பட்டு ரமேஷும் படிக்க வச்சாங்க. ரமேஷும் வளர்ந்து வந்து 12வது வரைக்கும் படித்தாச்சு. ரிசல்ட்டில் 12வது ஃபெயில். ரமேஷுக்கு இனி படிப்பு வராது, இனிமே மேற்கொண்டு படிக்க வைக்க வேண்டாம், ஏதாவது ஒரு கடையிலேயோ இல்லை எங்கேயாவது வேலைக்கு சேர்த்து விடலாம் அப்படின்னு அவங்களுடைய பாட்டி வந்து முயற்சி பண்ணுறாங்க. அப்போதான் வந்து ஒரு தூரத்து சொந்தமாக கோயம்புத்தூரில் வந்து ஒரு கேசட் கடையில் ஆள் தேவைப்படுது அப்படின்னு ரமேஷை அங்கே அனுப்பி வைக்கிறாங்க. ரமேஷும் அந்த கேசட் கடையில் வேலை செய்ய ஆரம்பிக்கிறான். டெய்லி காலையில் வந்து கேசட் எல்லாத்தையும் தொடச்சி வச்சுட்டு க்ளீன் பண்ணிட்டு ஒரு பாட்டை போட்டு கேட்குறதும் அப்போது முதலாளி வரதும் இதுதான் அவருடைய வழக்கமாகவே இருந்திருக்கு. அவருக்கு ஏசுதாஸ் பாட்டுன்னா ரொம்பவும் பிடிக்கும். டெய்லி கடையை திறந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஏசுதாஸை பாட்டை போட்டுட்டு க்ளீன் பண்ணிட்டு இருப்பார்.
ஒரு நாள் இது மாதிரி வியாபாரம் நடந்துட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு கஸ்டமர் காசு கொடுக்க முதலாளி கிட்ட சில்லறை இல்லை. சரி, என்கிட்ட சில்லறை இல்லை, பக்கத்து கடையில் போய் சேஞ்சு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷை கூப்பிட்டு இந்த ரூபாயை மாற்றி வாங்கிட்டு வா அப்படின்னு அனுப்பி வைக்கிறாரு. ரமேஷும் பக்கத்து கடைக்கு வராரு. பக்கத்து கடையில் முதலாளியும் இல்லை. அந்த கடையில் வேலை செய்கிற தீபா அப்படிங்கிற 18 வயசு பொண்ணு தான் இருந்தாங்க. அப்போ தான் ரமேஷ் முத முதலாக தீபாவை பார்க்குறாங்க. ரமேஷ் வந்து தீபா கிட்ட கேட்குறாங்க, முதலாளி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தீபா, முதலாளி வெளியே போயிருக்காங்க, அவங்க வர லேட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, நான் வந்து பக்கத்து கடையில இருந்து தான் வரேன், என்கிட்ட முதலாளி சில்லறை வாங்கிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ரூபாயை கொடுக்குறாரு. உடனே சரின்னு சொல்லிட்டு அந்த சில்லறையை மாற்றிட்டு தீபா கொடுக்குறாங்க. உடனே சில்லறையை வாங்கிட்டு முதலாளிகிட்ட கொடுக்குறாரு. அந்த வியாபாரமும் முடியுது. அதுக்கப்புறம் 2 நாள் கழிச்சு ரமேஷ் கடையை தொடச்சி கொண்டு இருக்கும்போது அன்னைக்கு பாட்டு போடாமையே கடையை தொடச்சிட்டு இருந்தாரு. அப்போ அந்த கடையை கிராஸ் பண்ணிட்டு போன தீபா வந்து ரமேஷ் கிட்ட பேசுறாங்க. நீங்க எப்பவுமே இயேசுதாஸோட பாட்டை போட்டு தானே தொடைப்பீங்க, இன்னைக்கு ஏன் பாட்டு போடாமையே தொடைக்கிறீங்க, பாட்டை போட்டுட்டே தொடைங்களே அப்படின்னு சொன்னாங்க. ஓ, மறந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பாட்டு போட்டுட்டு வேலையை பார்க்குறாரு. அந்த இயேசுதாஸோட பாட்டை கேட்ட உடனே தீபா அவங்க கண் கலங்கிடுறாங்க. ஏங்க அழுகுறீங்க அப்படின்னு கேட்ட உடனே ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை தொடச்சிட்டு அப்படியே பக்கத்து கடைக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் ரமேஷும் தீபாவும் கொஞ்சம் கொஞ்சமாக பேச பழக ஆரம்பிக்கிறாங்க. ரமேஷ் தன்னுடைய சின்ன வயசு ஸ்டோரியை சொல்கிறாங்க. இது மாதிரி சின்ன வயசில் எங்கள் அம்மா இறந்துட்டாங்க, அப்பா வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டாங்க, பாட்டியோட அரவணைப்பில் தான் இருந்தேன், +2ல் ஃபெயில் ஆகிட்டேன், அதனால தான் இந்த வேலைக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய ஹிஸ்ட்ரியை சொல்லி முடிக்கிறாரு. அதே மாதிரி தீபாவும் அவங்க ஸ்டோரியாக சொல்கிறாங்க. எனக்கு அப்பா இருக்கிறாங்க, ஆனால் அவர் ஒரு குடிகாரன், அம்மா தான் வந்து அப்பப்போ கிடைக்கக்கூடிய கூலி வேலைக்கு போயிட்டு வருவாங்க, நான் வந்து 10th fail, அதனால் என்னை வந்து இந்த கடைக்கு வேலைக்கு சேர்த்து விட்டாங்க அப்படின்னு தீபா அவங்களுடைய லைஃப் ஹிஸ்ட்ரியை சொல்கிறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சமாக பேசி பழகி ரெண்டு பேர்த்துக்கும் காதல் மலர்ந்தது. ஒரு நாள் ரமேஷ் வந்து அவருடைய கடையில் சுத்தம் பண்ணிட்டு இருக்கும்பொழுது தீபா அழுதுகிட்டே வராங்க. இது மாதிரி என்னுடைய மாமா மகனுக்கு என்னை கட்டி வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. நீ கவலைப்படாத, இப்போ நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு ரமேஷும் தீபாவும் பேசிட்டு இருக்கும் பொழுது டக்குன்னு ரமேஷோட முதலாளி வந்துடுறாரு. உடனே தீபா ஐயோ முதலாளி அப்படின்னு பார்த்துட்டு ஓடிடுறாங்க. அப்போதான் அந்த ரமேஷோட முதலாளிக்கு ஒரு கோபம், உன்னை நான் வேலைக்கு வச்சா நீ என் வேலைக்கு ஆப்படிக்க பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷை திட்டி கழுத்தை பிடிச்சி கடையை விட்டு வெளியே தள்ளிடுறாங்க. அப்போது கதிர்வேல் அப்படிங்கிற ஒருத்தர் அவருடைய கடை பக்கம் வர்றாரு. அவர்கிட்ட வந்து ரமேஷ் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்கிறாரு. இவர் வந்து ஒரு பிளம்பர் வேலையெல்லாம் செஞ்சுட்டு வராரு. சரி வா, நான் உனக்கு வேற ஒரு தொழிலை கற்றுத்தரேன், நான் ஒரு பிளம்பர், உனக்கு பிளம்பிங் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூட்டிகிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் அவர் இந்த பிளம்பிங் வேலையெல்லாம் கற்றுக் கொடுக்கும்போது இந்த மாதிரி கோபாலு அப்படிங்கிற ஒரு நபர்கிட்ட வந்து ரமேஷை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. ரமேஷ் இந்த மாதிரி எல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாத்தையும் எடுத்து கொடுக்கக்கூடிய நபர். ரமேஷோட வேலை அவருக்கு ரொம்பவும் பிடிச்சி போயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் எல்லா வேலையுமே ரமேஷ் செய்யறதுனால அதுக்கப்புறமா கோபாலு தன்னுடைய சைட்டு விசிட்டிற்காக ரமேஷை பயன்படுத்த ஆரம்பிக்கிறாரு. தன்னுடைய வேலைகள் எந்தெந்த ஊர்லெல்லாம் நடக்குதோ அங்கெல்லாம் போயிட்டு சைட்டு விசிட் பண்ணுறதுக்காக ரமேஷை அனுப்பி அனுப்பி வைப்பார். ரமேஷும் அவர் சொல்கிறபடியே எங்கெல்லாம் வேலை நடக்குதோ அங்கே எப்படின்னு பார்த்துட்டு வேலை ஏதாவது பெண்டிங் இருந்தால் அங்கேயே இருந்து தங்கி வேலையை முடிச்சுட்டு வருவார். இப்படியே நாட்கள் செல்ல செல்ல ரமேஷும் கோபாலும் ரொம்ப நெருங்கிய நண்பர்களாக பழக ஆரம்பிச்சிட்டாங்க. முதலாளி தொழிலாளி எல்லாம் மாறி தன்னுடைய உடன் பிறந்த தம்பி மாதிரி கோபாலு ரமேஷை பார்க்க ஆரம்பித்தார். அதனால தான் வந்து நீயே கல்யாணம் பண்ணிக்கிறியா இல்லை நான் கல்யாணம் பண்ணி வைக்கவா அப்படின்னு கோபப்படுற அளவுக்கு அவங்களுக்குள்ள ஒரு நெருக்கம் ஏற்பட்டுச்சு. இப்படியே வந்து தன்னுடைய கடந்த காலத்தை பற்றி நினைத்து கொண்டு இருக்கும்போது தான் இந்த ஒரு விஷயத்தையும் நினச்சி பார்க்குறாரு. அதாவது ஒரு நாள் அவர் பழனி சைடில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவருடைய பாட்டிக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு மதுரையிலேருந்து ஒரு ஃபோன் வருது. உடனே மதுரைக்கு கிளம்பி போயிடுறாரு. ஆனால் அவர் போன உடனே அவருடைய பாட்டி இறந்து போயிடுறாங்க. பாட்டிக்கு செய்ய வேண்டிய எல்லா காரியமும் முடிச்சுட்டு மறுபடியும் பழனிக்கு வந்துடுறாரு. சரி, பாட்டி இறந்துடுறாங்க, நம்ம கோயிலுக்கு போயிட்டு இந்த வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பழனி கோயிலுக்கு போயிடுறாரு. அந்த சமயத்தில் ஒரு ஜோடி வந்து கல்யாணம் முடிச்சு கீழே இறங்கி வந்துட்டு இருக்காங்க. ரமேஷ் அந்த பொண்ணை ஒத்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சது அது வந்து தீபான்னு. ஐயோ, தீபாக்கு கல்யாணமே ஆயிடுச்சா? மணக்கோலத்தில் பார்த்த தீபாவை பார்த்து அதிர்ச்சியில் நின்றான். தீபாவும் ரமேஷை பார்த்து அதிர்ச்சியில நிற்கிறாங்க. ரெண்டு பேருமே எதுவுமே பேசிக்கல. ஆனால் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து அதிர்ச்சியில நிற்கிறாங்க. அதுக்கப்புறமா தீபா வந்து அந்த குடும்பத்தோட அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. ரமேஷ் ஒரு 4-5 நாளாக வந்து இந்த மாதிரி தீபாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கதறி அழுகிறான். அதுக்கப்புறம் சரி, நம்ம வாழ்க்கையில் தீபா ஒருத்திக்கு மட்டும்தான் இடம், வேற யாருக்குமே இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இனிமே நம்ம கல்யாணமே பண்ணிக்க கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டு வேலையில் மட்டுமே கவனம் செலுத்திட்டு வராரு. அதுக்கப்புறம் இதுதான் அவருடைய வாழ்க்கை. இதைத்தான் அவர் பஸ் ஸ்டாண்டில் உட்காந்து கடந்த காலத்தை நினச்சி இப்போது நிகழ்காலத்துக்கு வராரு. அப்போதான் முதலாளிக்கிட்ட இருந்து ஒரு ஃபோன் வருது. இந்த மாதிரி ரமேஷ், நீ இப்போ எங்கே இருக்கிற? நான் இன்னும் இந்த ஈரோடு பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்க அப்படின்னு சொல்கிறாரு. ரொம்ப சந்தோஷம், நீ இப்போ வந்து உடனே நாமக்கலுக்கு கிளம்பிப்போ அப்படின்னு சொல்கிறாரு. அங்கே போனேன்னா முருகேசு அப்படின்னு ஒரு கொத்தனார் இருப்பார். அவரை போய் பார்த்து அங்கே வேலையெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்துட்டு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து நாமக்கல் போகிற பஸ்ஸில் கிளம்பி போகிறாரு. அங்கே போய் முருகேசனை எல்லாம் பார்த்துட்டு சைட்டையும் பார்க்குறாரு. பார்த்துட்டு ஒரு ஓரமாக உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்கிறாரு. இவர் டீ குடிச்சிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து ஒரு பெண்ணு வந்து சார் சார் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. யாருமா அப்படின்னு சொல்லி இவர் திரும்பாமே கேட்குறாரு. நான் தான் தீபா அப்படிங்கிறாங்க. தீபாவா அப்படின்னு சொல்லி அதிர்ச்சியை எந்திரிச்சு திரும்பி பார்க்குறாரு. அதே தீபா தான், தன்னுடைய காதலியான அதே தீபா தான். கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள், அதாவது இவருக்கு 25 வயதுல காதல் வயப்பட்டாரு. இப்போ அவருக்கு 40 வயசு ஆச்சு. 15 ஆண்டுக்கு அப்புறம் தன்னுடைய காதலியை இவர் மீண்டும் சந்திக்கிறாரு. இப்போ அவருடைய காதலியை பார்த்ததுமே அதிர்ச்சி ஆயிட்டாரு. காரணம் என்னன்னா, அந்த பொண்ணு இப்போ வந்து கிழிஞ்சு போன சேலை, தலையெல்லாம் வந்து சிமெண்ட் மண்ணு, பார்க்கவே ஒரு அழுக்கு படிந்து இருந்தாங்க. என்னுடைய அழகான என்னுடைய காதலி தீபா வந்து இன்னைக்கு இப்படியா இருக்கா? இப்படி பார்த்ததுமே ஒரு நிமிஷம் அவர் கண் கலங்கிட்டாரு.
அதுக்கப்புறமா தீபாவை தனியாக கூட்டிகிட்டு போய் என்னாச்சு, இப்போ என்ன பண்ணுற, இப்போ உன்னுடைய குடும்பம் எப்படி இருக்குது, என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது அப்போ தீபா கண் கலங்கிட்டே சொல்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு கல்யாணம் பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே நான் உங்கள் கடைக்கு வந்து உங்கள் முதலாளிக்கிட்ட கேட்டேன், நீங்கள் எங்கே இருக்கீங்க ஏது இருக்கிறீங்க அப்படின்னு. ஆனால் முதலாளி வந்து நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் உங்களை நான் தொடர்பு கொள்ளவே முடியல அப்படின்னு சொல்லி அழுதாங்க. தீபாவும் எனக்காக கடை முதலாளிக்கிட்ட வந்து கேட்டிருக்கிறா. ஆனால் திரும்பவும் நான் வந்து அவளை போய் பார்க்காதது என் மேலே தான் மிகப்பெரிய தப்பு, என்னை மன்னிச்சிடு தீபா அப்படின்னு சொல்லி அவரும் அழ ஆரம்பிக்கிறாரு. சரி, இப்போ நீ எப்படி இருக்க, உனக்கு எத்தனை குழந்தைங்க, உன் ஹஸ்பண்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ வந்து தீபா சொல்கிறாங்க, என்னுடைய ஹஸ்பண்டு வந்து ஒரு விபத்தில் இறந்துட்டாரு, என்னுடைய மகனை வந்து ஒரு மன வளர்ச்சி குன்றியவனாக போயிட்டான், அதனால் அவனை ரொம்பவும் கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு வரேன், இப்போ நான் வந்து ரொம்பவும் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லி கண் கலங்குறாங்க தீபா. உடனே அப்போதான் வந்து ரமேஷ் ஒரு முடிவெடுக்கிறாரு. அன்னைக்கு நான் வந்து உன்னை மிஸ் பண்ணிட்டேன், நான் இன்னைக்கு வரைக்கும் நான் கல்யாணம் பண்ணாமல் தான் இருக்கிறேன், அதனால் நான் இன்னைக்கு உன்னை நான் மிஸ் பண்ண விரும்பலை, நான் உன்னை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன், நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்குறாரு. உடனே தீபாவும் வந்து கண் கலங்குறாங்க. சரி வாங்க, நான் அன்னைக்கு நான் உன்னை லேட் பண்ணிட்டேன், இன்னைக்கு நான் திரும்பவும் நான் லேட் பண்ண விரும்பலை. கையோட தீபாவும் அழைச்சிட்டு போயிட்டு ஒரு கோயிலை வச்சு தாலியும் கட்டிடுறாரு. அதுக்கப்புறமா தீபாவோட சேர்ந்து அவருடைய வாழ்க்கையையும் வாழ ஆரம்பிக்கிறாரு. காதல் காலம் கடந்து ஜெயிச்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.